வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிதுனம் ராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவை, ஒரு அதிசயமான பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோங்க. இந்த பதிவு என்ன அதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது, 17 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் ராகு பகவானும் புதன் பகவானும் இணைவது மிதுன ராசிக்கு ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. பொதுவாக ராகுவும் புதனும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறனால இந்த சேர்க்கை மிதுன ராசி நண்பர்களுக்கு நிறைய நன்மைகளை தரும் அப்படிங்கிறதையுமே, அது என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணத்திற்கு ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய அமைப்பை இந்த ராகு மற்றும் புதன் பகவானுடைய அந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடக்குது. மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான் அப்படிங்கிறது ஒரு பெரிய குட் நியூஸ். உங்கள் ராசிநாதன் 9ஆம் வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் அதுவும் ராகு பகவானோடு இணைவது அப்படிங்கிறது மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணத்திற்கு யோகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. பொதுவாக 9ஆம் வீடு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு பித்திருக்களினுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். அந்த இடத்துல ராகு பகவானும் புதன் பகவானும் இணைவது அப்படிங்கிறது இத்தனை நாளாக எதுக்கெல்லாம் ஏங்கி கிடந்தீங்களோ, இத்தனை நாளாக எதுவெல்லாம் உங்களுக்கு இழுபறியாக இருந்துச்சோ அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றியில் நடந்து முடியக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். எதிர்பாராத தனம் வரவு, பொருள் வரவு, சொத்து சேர்க்கை இதெல்லாமே வந்து மிதுன ராசிக்கு நடக்கிறதுக்கு. அதே மாதிரி மிதுன ராசி மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கணும் அல்லது வெளிமாநிலம் சென்று படிக்கணும், நான் வெளியூரில் இந்த ஸ்கூல் காலேஜில் போய் படிக்கலான்னு ஆசைப்பட்றேன், இதுக்கெல்லாம் தன்னால் வந்து தடையாக இருந்துச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆராய்ச்சிகளை முடித்து வரவும் அங்கு சென்று நீங்கள் தங்கி வேலை பார்ப்பது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது விரைவில் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். ஆராய்ச்சி துறை சார்ந்திருப்பவர்களுக்கு, மருத்துவத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கு, வேளாண் துறை சார்ந்திருப்பவர்களுக்கு, விண்வெளி ஆராய்ச்சி சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். அப்பாவோடு இத்தனை நாள் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் மிதுன ராசிக்கு நீங்கும். அப்பா வழியில் உங்களுக்கு ஆதரவு, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஆதரவு, நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் பெற்றோருடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதன் மூலமாக வருமானம் வருவது, லாபம் வருவது, சொத்து சேர்க்கை இதெல்லாமே வந்து கிடைக்கும். அதே மாதிரி பங்காளிகள் வகையில் இத்தனை நாள் இருந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அந்த பங்காளிகளுடைய உறவுகள் உங்களோடு இணைவது, அதே நேரத்தில் அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிற காலமாக இந்த காலம் இருக்குது. ராகு பகவான் 9ஆம் வீட்டில் புதன் பகவானோடு இணையக்கூடிய இந்த காலம் ஒரு ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பது, அதாவது மத குருமார்களை சந்திப்பது அல்லது நீங்கள் நிறையா youtube இல் லைக் பண்ணி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. மத குருமார்கள் அல்லது ஆன்மீகம் சொற்பொழிவு செய்கிறவங்க அவங்களையெல்லாம் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக பயணமாக தொலைதூரமாக ஒரு ஆன்மீக பயணம் செய்து பழமையான சிவன் வழிபாடு செய்வது, பழமையான பெருமாள் வழிபாடு செய்வது, இதெல்லாமே வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த காலத்தில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் ஒரு சரியான உகந்த காலமாக இருக்கிறனால மிஸ் பண்ணாமல் அதை நீங்கள் கற்றுக்குங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்கு புதன் பகவான் ராசிநாதன் அப்படிங்கிறனால இந்த புதன் பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களோட புத்திசாலித்தனம் பல மடங்காக அதிகரிக்கும். புதுமையான யோசனைகளை நீங்கள் தொழில் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் உபயோகப்படுத்துவது, புதுசாக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறது, நிறையா ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணுறது, அதனால் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவது, உங்களுடைய பிரான்ச்சஸ் அதிகப்படுத்துவது எல்லாமே இருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய அறிவு மற்றும் திறமை, நீங்கள் செய்யக்கூடிய கடின உழைப்புக்கு தேவையான அங்கீகாரம், மரியாதை, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு, அதே போல் எழுத்துத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு, மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, விண்வெளி ஆராய்ச்சி, ஏரோநாட்டிக்கல் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து அருமையாக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த புதன் மற்றும் ராகு சேர்க்கையில் நன்மைகள் நிறைய நடக்குது. ஆனாலுமே எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா, 9ஆம் இடத்துக்கு ராகு வந்து வரும்போது தர்மம் மற்றும் நீதிக்கு புறம்பான வழிகளில் செல்ல அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சில பேர் உங்களை வந்து அணுகுவாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணோம்னா இரட்டிப்பான வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஆசையை தூண்டுவாங்க. ஸோ அதனால் வந்து குறுக்கு வழியில் போய் நாம் நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா புதன் ராகுவால் கிடைக்கக்கூடிய அந்த யோகம் அப்படிங்கிறது கட்டாயிரும். ஸோ அதனால் வந்து இது நிலச்சி நிற்கணும், இந்த நேர்மையான வழியில் நீங்கள் நிறையா சம்பாதிக்கணும், பெரிய அளவில் டெவலப் ஆகணும், பெயர் புகழ் கிடைக்கணும்னா குறுக்கு வழியில் போகக்கூடாது. அதே மாதிரி அப்பாவோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வந்து உருவாகும், மருத்துவ செலவு உருவாகும், அவர் இப்போ செய்யக்கூடிய பிஸ்னஸில் வந்து சின்ன சின்ன இழப்புகள் அப்படிங்கிறது வரும். அதனால் வந்து அப்பா வகையில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், அவருடைய பிஸ்னஸ்லேயும் வந்து கவனம் செலுத்தணும், அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அவருக்கு ஏதாவது சின்னதாக உடல்நலக்குறை வருது அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட சென்று சரியான மருத்துவம் மற்றும் மருந்துகளை கொடுத்து சரி செஞ்சுக்கணும். மிதுன ராசி இந்த புதன் ராகு சேர்க்கையில் இன்னும் சிறப்பான பலனை பெறுவதற்கான வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்குன்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். புதன்கிழமையில் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிரதோஷ நாட்களில் கூட நீங்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வந்து வாழைப்பழம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். ராகு மற்றும் புதன் பகவானுடைய முழுமையான பலன்களை பெறுவதற்கு இந்த வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ புதன் வந்து அறிவுக்கு அதிபதினா இவர் வந்து நிழல் கிரகம் அப்படிங்கிறனால படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு உதவிகள் செய்வது ராகு பகவானை மகிழ்விக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். அதனால் அதை முடிஞ்சால் செய்யுங்க.
இப்போ வந்து உங்களுக்கு சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, புதன் பகவான் ராகு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்ததாக இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு ஆராய்ச்சி நம்ம அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். கோச்சாரத்தில் புதன் பகவான் ராகு பகவானுடைய இந்த கும்ப வீட்டில் நடக்கக்கூடிய இந்த சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய பலன்களை கொடுத்தாலும், இது 90% உங்களுக்கு கோச்சாரத்தில் நன்மை நடந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி செய்யும்போது 100% முழுமையான பலன்களை பெற்று பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். ஸோ மறக்காமல் உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு புதன் பகவானுடைய பயிற்சிக்கான பதிவு. இது வந்து உங்களுடைய விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன நண்பர்கள் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.